ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு கடையில் வந்து அழகழகாக விநாயகர் சிலைகள் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஐம்பது ரூபாயிலிருந்து விநாயகர் சிலை வந்து ஸ்டார்ட்டாக இருந்துச்சு. பெரிய சிலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. சின்ன சிலைகள் வந்து ஐம்பது ரூபாலேருந்து இருக்குன்னு சொன்னாங்க. ஃபுல்லாக வந்து கெமிக்கலே ஆட் பண்ணாமல் களிமண் மட்டுமே வச்சு செஞ்சு அழகாக வச்சுருந்தாங்க. நம்ம தூத்துக்குடி சிவன் கோயில் முன்பு இருக்கிற ஒரு கடையில் இந்த மாதிரி அழகழகாக பார்த்தோம். இந்த ஃபஸ்ட் ஒன் இருக்குல்ல, அந்த ஆரஞ்சு கலர் அந்த விநாயகர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொன்னாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே போல் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பிள்ளையார் சிலைலாம் வச்சுருந்தாங்க. இந்த குட்டி குட்டி சிலைலாம் ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் தூத்துக்குடி போனீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இந்த சிலையை வாங்கிக்கோங்க.